ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் வந்து கிச்சன் வந்து எவ்வளோ க்ளீனாக நீட்டாக எப்போவும் சுத்தமாக பளபளன்னு இருக்கிறதுக்கு தேவையான டிப்ஸு சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தவங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சாரி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவில் நான் தேவையான நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து காயெல்லாம் கட் பண்ணுவோம். காலையில் நம்ம சமைக்கிறப்போ அந்த காய் கட் பண்ணுறப்ப அந்த குப்பை எல்லாமே பக்கத்தில் ஒரு தட்டோ இல்லாட்டி ஒரு டப்பாவோ இல்லாட்டி ஒரு கவரோ ஏதாவது ஒன்று வச்சுட்டு நீங்கள் அதுக்குள்ளேயே அந்த குப்பையை நீங்கள் கட் பண்ணும்போதே அப்படி அப்படியே கை கைக்கு எடுத்து போட்டுருங்க. அப்படி போட்டிங்கன்னா அந்த இடமும் க்ளீனாக இருக்கும். மறுபடியும் நம்ம அதில் பெருக்கி அள்ளுற வேலை இருக்காது. அதை நீங்கள் செய்யுங்க. அப்புறம் நம்ம ஏதாவது சமைக்கிறதுக்கு பொருள் எடுத்துப்போம். மஞ்சத்தூள் டப்பா, அப்புறம் மிளகாத்தூள் டப்பா, அந்த மாதிரி நிறைய டப்பாக்கள் எடுத்துருப்போம். அப்படி எடுத்துட்டோம்னா நம்ம வந்து குழம்புக்கோ எதுக்கோ போடுறோமோ போட்டுட்டு எந்த இடத்துல எடுத்தோமோ அந்த இடத்துல கொண்டு அந்த டப்பாவை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிடுங்க. அப்படி வச்சிங்கனாலும் நமக்கு வந்து வேலையும் ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் க்ளீனாகவும் நீட்டாகவும் இருக்கும். பார்த்துக்குங்க. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து நம்ம பாத்திரம் வந்து பாத்திரம் வந்து நம்ம ஏதாவது சமைச்சிக்கிட்டு இருப்போம். டக்குன்னு ஒரு கரண்டியோ ஏதோ ஒன்று நம்ம கழுவுறதுக்கு போடுவோம். அப்படி போடுறப்ப லைட்டாக ஒரு கழுவு கழுவிட்டு போட்டுருங்க. இப்போ டீயை குடிச்சிட்டு அந்த டீ டம்ளரை அப்படியே போடாமல் நீங்கள் அப்படியே சிங்கில் போட்டிங்கன்னா காஞ்சி போய் அதை நம்ம கழுவுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக தெரியும். நீங்கள் போடுறப்பவே லைட்டாக ஒரு அலசி அலசி போடுங்க. அது கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சிங்கிலே அந்த டம்ளரை போட்டு வச்சுட்டு அப்படியே இது பண்ணலாம். அப்போனா பாத்திரம் கழுவும் போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி நம்ம அந்த இடத்துல சமைச்சிட்டு அந்த இடத்துல வைக்காமல் டக்குன்னு எடுத்து நம்ம சிங்கில் போட்டோம்னா அந்த இடம் க்ளீன் ஆகிடும். பாத்திரம் கழுவுற இடத்துல போட்டுட்டோம்னா அந்த இடம் க்ளீன் ஆகிடும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அடுத்த வேலை செய்கிறப்ப நமக்கு அது டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். அதுமாதிரி டெய்லி நம்ம சமைக்கிற கத்தியெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதுவும் டெய்லி ஒரு ட்ரிப்பு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி வச்சிடுங்க. அதே மாதிரி நம்ம கேஸ் லைட்ரு அதை லைட்டாக தொடச்சி வச்சுருங்க. அப்படி நீங்கள் தொடச்சி வச்சிங்கன்னா தான் க்ளீனாக இருக்கும். அப்புறம் நம்ம தோசைக்கு வந்து ஆயில் ஏதாவது ஊற்றுறதுக்காக சின்ன கிண்ணத்துலேயே இந்த மாதிரி ஒரு டப்பாவிலே எதுலையா நம்ம ஓட்டு வச்சுருப்போம். அந்த டப்பாவை வெறுமனமாக தரையில் வைக்காமல் இந்த மாதிரி தட்டோ ஏதோ கிண்ணமோ வச்சு நீங்கள் வச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து எண்ணெய் கீழே கிச்சன் மேட்டில் எண்ணெய் பிசு பிசுப்பு படியாது. அந்த தட்டில் தான் நமக்கு அந்த எண்ணெய் கொட்டினா கூட அந்த தட்டில் தான் கொட்டும். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் நான் ஆயில் பாட்டிலே நம்ம வச்சுருப்போம். அந்த ஆயில் பாட்டில் நம்ம சமைக்கிறதுக்கு ஆயில் ஊற்றிட்டோன்னா அந்த இது வந்து ஒரு துணி வச்சு ஒரு தொடச்சி வச்சுருங்க. அந்த பாட்டிலோட பிசுபிசு தன்மை இல்லாமல் போகும். அதேமாதிரி நம்ம சமைச்சு முடிச்சதுமே டெய்லியுமே லைட்டாக தண்ணி தெளித்து தொடச்சி விட்டுருங்க. நம்ம டீப் க்ளீனிங் பண்ணுறது வாரத்துக்கு ஒரு நாள், 10 நாள் ஒரு நாள் எல்லாருமே பண்ணுவோம். அப்போ பண்ணும்போது நம்ம வேறு ஏதாச்சும் லிக்விட் ஏதாவது போட்டு நல்லா தேய்ச்சிக்கலாம். இது நீங்கள் லைட்டாக வெறும் பச்சை தண்ணி மட்டும் தெளிச்சு விட்டிங்கனாலே போதும். பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும்.
நமக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கும். அடுத்த நேரம் சமைக்க போகிறப்ப சமையலுக்கு ஒரு ஆர்வம் வரும் சமைக்கிறதுக்கு. அந்த மாதிரி அப்படியே நம்ம அடுப்பை துடைக்காமே வச்சுக்கிட்டு இருந்தால் அடுத்த வேளை சமைக்கிற போகிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும். அப்படி பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த அடுப்பு வச்சுக்க கீழே எல்லாமே லைட்டாக தூக்கிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா தொடச்சி விட்டுருங்க. கிச்சன் மேடை ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. முதல்ல சமையல் முடிஞ்சதும் அந்த கிச்சன் மேடையை மட்டும் டக்குன்னு க்ளீன் பண்ணிவிடுங்க. பார்க்க நீட்டாக இருக்கும். பகல்லையும் சரி நைட்டு நீங்கள் எப்போ சமையல் முடிக்கிறீங்களோ அப்போ அந்த வேலையை பார்த்துடுங்க. நான்லாம் எப்போவுமே இந்த மாதிரி கிச்சன் வந்து சமைச்சு முடிச்சதுமே அடுப்பை லைட்டாக தொடச்சி விட்டு க்ளீன் பண்ணிவிடுவேன். பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ அழகாக இவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? கச்ச கச்சன்னு இல்லாமல் நீட்டாக இருக்கும். அந்த நீட்டாக இருந்தாலே நமக்கு ஒரு எனர்ஜி இருக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தோணும். அதை அப்படி பண்ணுங்கள். அந்த ஈரப்பதம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அப்போ தான் அந்த கரப்பாம்பூச்சி குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி வராமல் இருக்கும். அதுக்காகவே அந்த ஈரப்பதங்கிறது இல்லாமல் இருக்கும். அதேமாதிரி நம்ம பாத்திரம் வந்து கை கை சமைச்சு முடிச்சதும் கழுவிடுங்க. கழுவிட்டு அந்த சிங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுருங்க. நம்ம பாத்திரம் கழுவுற சோப்பு மட்டும் போட்டு கூட நல்லா தேய்ச்சி கழுவுறோம். வேறு எது போட்டு தேய்ச்சி கழுவணும்னு கூட அவசியம் இல்லை. அதை ஒரு தேய் தேய்ச்சி அந்த நாரை வச்சு ஒரு தேய் தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த சிங்கு பளபளன்னு பளிச்சுன்னு எப்போவுமே புதுசு போலவே இருக்கும். பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். அந்த கழுவி விடாமல் நம்ம போட்டோம்னா அந்த என்ன இருந்தாலும் அந்த வேஸ்ட்டு எல்லாமே இதாகி ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும். அதை நம்ம நல்லா கழுவி விட்டோம்னா அந்த ஸ்மெல் இருக்காது. நல்லா நறுமணமாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். என்னோடய சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறதுனால சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து வீடியோ போட ஆரம்பித்து ஒரு 2 வீடியோ தான் போட்டிருக்கேன். அந்த 2 வீடியோவுக்கு நீங்கள் நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க, மிகவும் நன்றி. அதேமாரி இந்த சைடில் நமக்கு எனக்கு வந்து எல் ஷேப்பு கிச்சனு, அதனால் இந்த சைடும் ஒரு தனியாக ஒரு தரை இருக்கும். அதே நல்லா டெய்லி நான் லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா கழுவி விட்டுருவேன். கழுவி விட்டுட்டு நல்லா வைப்பரை வச்சு தொடச்சி விட்டுருவேன். தொடச்சி விட்டுட்டு அந்த ஈரப்பதம் இல்லாமல் வைப்பரை வச்சு தொடச்சாலே போதுங்க, சூப்பராக உங்களுக்கு ஈரப்பதம் இல்லாமல் ஆகிடும். அப்படி தொடச்சி விட்டால் தான் குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி வராமல் இருக்காது. அதுக்காக நான் இப்படி பண்ணுறது. வைப்பர் வச்சு எப்படி துடைக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்களேன், அந்த தரையே எவ்வளோ காஞ்சி போன மாதிரி இருக்குதுன்னு. அந்த வைப்பர் வச்சு துடைச்சாலே போதுங்க, சூப்பராக ஆகிடும். அந்த டைல்ஸும் சரி, டெய்லி ஒரு தொடச்சி விட்டுருங்க. லைட்டாக நம்ம சமைக்கும் போது ஏதாவது தெரிச்சிருக்கும், அழுக்கு தண்ணியோ இல்லை ஆயில் ஏதாவது லைட்டாக தெரிச்சிருக்கும். லைட்டாக ஒரு துணியை வச்சு நீங்கள் லைட்டாக தொடச்சி விட்டுருங்க. இது வந்து நான் வந்து பிரியாணி டப்பா தாங்க எடுத்திருக்கேன். இதை ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நான் இதில் என்னெல்லாம் வைக்க போகிறேன் பாருங்கள். நான் பாத்திரம் கழுவுற சோப்பு வைக்க போகிறேன். அப்புறம் வந்து ஹேண்ட் வாஷ் வச்சுருக்கேன், அந்த ஹேண்ட் வாஷ் வைக்க போகிறேன். அப்புறம் நம்ம நார் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த நாரையும் உள்ளே ஸ்டோர் பண்ணிட்டா பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் லைட்டாக சிங்கில் படுற மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் இதுலேருந்து நம்ம நார்லேருந்து ஒழுகிற தண்ணியெல்லாம் அந்த சிங்கிலேயே போயிடும். இல்லாட்டி நம்ம அந்த தரையிலே படிஞ்சு அந்த இடம் வெள்ளையாகிடும். நீங்கள் லைட்டாக இது சிங்கில் படுற மாதிரியே வச்சுருங்க.
இப்படி வைக்கிறத விட நீங்கள் அந்த லைட்டாக திருப்பி வச்சு விட்டால் நல்லா கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணி ஒழுகிற தண்ணி இந்த மாதிரி இங்கே இறக்கமாக சிங்கில் வந்து விழுந்துடும். பார்க்குறக்கு நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். பாத்திரமும் கழுவிட்டேன் பாருங்கள். பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு அதேமாதிரி நம்ம பாத்திரம் கழுவி முடித்ததும் ஒரு மணி நேரம் என்னவோ தண்ணி வடிகிறதுக்காக நம்ம வெளியே எங்கேயாவது தூக்கி வச்சுக்கலாம். வெளியே தூக்கி வச்சா கூட டக்குன்னு நமக்கு தண்ணி வடிஞ்சிரும். தண்ணி வடிஞ்சு அந்த பாத்திரத்தை எடுத்து அதே மாதிரி எங்கெங்கே இருந்ததோ அந்த பாத்திரம் எங்கெங்கே வச்சிருமோ பாத்திரத்தை நம்ம எங்கெங்கே நம்ம டம்ளராக தட்டை எங்கெங்கே அங்கே அதுக்குன்னு ஒவ்வொரு பிளேஸ் வச்சுருப்போம். அந்த பிளேஸில் எடுத்து நீங்கள் அடுக்கி விட்டுருங்க. அப்போ தான் வந்து நம்ம இல்லாட்டி நமக்கு அந்த பாத்திரம் கழுவுற கூடையிலே இருந்து போகும். நம்ம அதிலே இருந்து எடுத்து எடுத்து புழங்குறனால நமக்கு அது ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். பார்க்குறக்கு நீட்டாகவும் இருக்காது, நல்லாவும் இருக்காது. அதனால் நம்ம எங்கெங்கே வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தை நம்ம ஒரு பாத்திரம் கழுவிட்டு 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ கழித்து கண்டிப்பாக இந்த வேலையை பார்த்துருங்க. எடுத்து அங்கங்கே அங்கங்கே எங்கெங்கே வைக்கணுமோ அங்கங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. நான் அப்படி தான் வைப்பேங்க. டெய்லி பாத்திரம் கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் நான் வெயில் எனக்கு வந்து வெளியே நல்லா வெயில் வரும். அந்த இடத்துல ஒரு அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பாத்திரம் எடுத்து அடுக்கி வச்சுருவேன். எல்லா பாத்திரத்தையும் எந்தெந்த இடத்துல வச்சோமோ அந்த இடத்துல வைக்க போகிறேங்க. அவ்வளோதாங்க. இப்படி நீங்கள் வச்சிங்கன்னா எப்போவுமே கிச்சன் க்ளீனாகவும் நீட்டாகவும் பார்க்குறதுக்கு வைப்ரேட்டிங்காகவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு வீடியோட சந்திக்க வர்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். உங்கள் பார்வதி.